Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. Daily current அஃபேர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் கிடைக்கும். இந்த தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து தொடங்குது, சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல அட்மிஷன் போடக்கூடிய நூறு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டண சலுகை வழங்குறோம். இந்த வாய்ப்பை தவறாமல் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். ஹச் அதாவது ஹெச் ஒன் பி விசா நுழை அதாவது கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு எண்பத்தெட்டு லட்சமாக, அதாவது ஒரு லட்சம் டாலராக உயர்த்தும் கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தாயிருக்கு கையெழுத்திட்டிருக்காரு. தற்போது வெறும் ஒன்று புள்ளி நாற்பத்தொம்பது லட்சம் ரூபாயில இருந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்திருக்கிறார், ஓகேங்களா? H one B H one B visa திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட பணியாளர்களில் எழுபத்தோரு சதவீதத்துடன் இந்தியா முதலிடத்திலையும் சீனா இரண்டாவது இடத்துலையும் இருக்குது, ஓகேங்களா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹெச் ஒன் பி விசா திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட பணியாளர்களுடைய பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருக்குது. அடுத்தது வெளிநாட்டு தூதரகங்கள் அல்லது வெளிநாடுகளில் இந்திய குடிமக்களால் வந்து பார்த்தீங்கன்னா சமர்க்கப்ப சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்களை சரிபார்த்து எண்ம முறையில் சான்றளிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா இ சனத் அப்படின்ற ஒரு இணையதளத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்காங்க, ஓகேங்களா? நம்ம exam exam point of வியூவில் என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கோடி முதலீட்டில் உலகத்தரம் வாய்ந்த இரண்டு கப்பல் கட்டுமான தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட உள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி முதலீடு செய்யப்பட்டு ஐம்பத்தைந்தாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட இருக்குது. அதாவது கொச்சி ஷிப்யார்ட் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவிலான வணிக கப்பல் கட்டுமான தளத்தை நிறுவ பதினைந்தாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யும். முதற்கட்டமாக பத்தாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்பட்ட வேலைவாய்ப்பு வழங்கும், நாலாயிரம் பேருக்கு நேரடியாகவும் மற்றும் ஆறாயிரம் பேருக்கு மறைமுகமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மசகான் டாப் டாக்ஷிப் ஃபில்டர்ஸ் அப்படின்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் கோடி முதலீட்டு மற்றொரு உலகளாவிய வ வணிக கப்பல் கட்டுமான தளத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கிருக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த ரெண்டு நிறுவனமும் அமைக்கிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் கட்டுமான தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கிருக்கிறாங்க. அடுத்தது கிராம உதவியாளர் நியமனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதன்படி பொது பிரிவினருக்கான அதிகபட்ச வயது வரம்பு முப்பத்தி ரெண்டாகவும், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பான முப்பத்தி ஒன்பதாகவும், தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினருக்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா?
நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வுனால வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நிறுவனங்களில் எவ்வளோ ப இந்திய பணியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றாங்க அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதில் அமேசான் நிறுவனத்தில் தான் அதிகபட்சமாக பத்தாயிரத்தி நாற்பத்தி நாலு பேரும், அடுத்த இடத்துல டிசிஎஸ், மைக்ரோசாஃப்ட், மெட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியை அடுத்து செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து ரூபாய் அறுபத்தாறாயிரம் அறு அறுபத்தாறு புள்ளி எழுபத்தெட்டு கோடி மதிப்பில் சென்னை மாநகர்களுக்கு நாள்தோறும் கூடுதலாக இருநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் திட்டத்தை வந்து முதல்வர் தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சென்னை குடிநீர் செயலி அப்படின்ற செயலியை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர குடிநீர் மற்றும் வழங்கல் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் புகார்களை வந்து பார்த்தீங்கன்னா விரைந்து தீர்வு காணும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சென்னை சென்னை குடிநீர் செயலி அப்படின்ற புதிய செயலி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படங்களை பதிவேற்றம் செய்யும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள திருமலாபுரம் தொல்லியல் அகழாய்வு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஈட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. திருமலாபுரத்தில் குலசேகர பேரி கண்மாய் அருகே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து ஏக்கரில் இரும்பு கால இடிகாடு உள்ளது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆய்வுகள் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டத்தின் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் தானே அருகே ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சுரங்கப்பாதை அமைக்கும் பணி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நிறைவடைந்திருக்கு. இது குறிப்பிடத்தக்க சாதனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதம் தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? அதாவது இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அதாவது புல்லட் ரயில் பயணம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய முதல் பயணம் எங்கேருந்து எங்கே மும்பை டு அகமதாபாத். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பிசிஎஸ்சில் ஈஸியாக கேட்கணும்னா இந்த மாதிரி கேட்கலாம். அடுத்தது ஜார்க்கண்டில் பழங்குடியின அந்தஸ்து கோரி வந்து பார்த்தீங்கன்னா குர்மி ஆதிவாசி சமூகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குர்மி சமூகத்துக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்க வழங்கவும் குர்மாலி அப்படின்ற மொழியை அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் சேர்க்கவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிவாசி குர்மி சமாஜ் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் ராஞ்சி, ராம்கர் அப்படின்ற உள்ளிட்ட ஜார்க்கண்டை சேர்ந்த சில முக்கியமான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துகிறாங்க. ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் குரூப் ஒன் லெவல் கொஸ்டின், அதனால் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் பம்பை திருவேணியில் உலக ஐயப்ப சங்கமம் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பினராயி விஜயன் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. ஓகேங்களா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கேரளா நடக்குது. அடுத்தது இந்திய திரைத்துறையின் மிக உயரிய அங்கீகாரமாக கருதப்படும் தாதா சாஹேப் பால்கே விருது வந்து பார்த்தீங்கன்னா மலையாள திரையுலக முன்னணி நடிகர் மோகன்லாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா? இது தொடர்பாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்திய திரைத்துறைக்கு ஆற்றிய தனிச்சிறப்பான பங்களிப்புக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்குழுவின் பரிந்துரைப்படி நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் மோகன்லாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. தில்லியில் வரும் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறும் எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விருது வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இரண்டு தேசிய விருதுகள், ஒன்பது கேரள மாநில அரசு விருதுகளையும் அவர் வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பத்மஸ்ரீயும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்மபூஷன் விருதும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா?
இந்திய திரைத்துறையின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது தான் இந்த தாதா சாஹேப் பால்கே. இவரது இயக்கத்தில் வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான ராஜா ஹரிச்சந்திரா திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் திரைப்படம். ஓகேங்களா? இந்த திரைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பங்களிக்க நடுவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரது பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வழங்கப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்துலையும், ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டிலும், அமிதாப் பச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் இந்த விருது கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இப்போ மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த பேரா ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உக்ரைனுடனான போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியாக மேலும் ஒரு நேட்டோ உறுப்பு நாடான எஸ்டோனியாவுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய போர் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அத்துமீறி ஊடுருவிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டியிருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டோ நேட்டோன்ற அமைப்பில் இணையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ரஷ்யா வந்து தாக்குதல் நடத்துது. இதில் இணையறதுனால என்ன பாதிப்பு அப்படின்னா அமெரிக்கா உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகளை கொண்ட நேட்டோ கூட்டமைப்பில் ஐந்தாவது விதிப்படி அதன் உறுப்பு நாடுகள் ஏதேனும் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை தங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக அனைத்து உறுப்பு நாடுகளும் கருதி பதிலடி கொடுக்கும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்டபஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பில்லை. டெய்லி கண்டபஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன் ஒன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம டெஸ்ட் பேஜோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருக்கேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தர அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.